வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழில் காலாண்டு தேர்வுக்குரிய முக்கியமான வினாக்கள். இதில் ஃபஸ்ட் கொஷின், தமிழர் வளர்த்த அழகு கலைகள் நூல் பற்றி குறிப்பு வரைக. கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்கிறார்? விடியல் வனப்பு இரு சொற்களையும் ஒருங்கே அமைத்து ஒரு தொடர் எழுதுக. தமிழில் பிழையின்றி எழுதுவதற்கு மேற்கொள்ள வேண்டிய முறைகள் யாவை? முடிந்தால் தரலாம், முடித்தால் தரலாம் இவ்விரு சொற்றொடர்கள் உணர்த்தும் பொருளை அறிந்து தொடரமைக்க. மயிலை சீனி வெங்கடசாமியின் வரலாற்று ஆய்வுகள் பற்றி விளக்குக. ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் இடம் சுட்டி பொருள் விளக்குக. மயிலை சீனி வெங்கடசாமி ஓர் ஆராய்ச்சி பேரறிஞர் என்பதை சான்றுடன் நிறுவுக. பாரதியை கடிதம் வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்ட மொழிப்பற்று, சமூகப்பற்று ஆகியவற்றை விளக்குக. கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் குறித்து எழுதுக. இந்தோ சாராசானிக் கட்டடக்கலை குறிப்பு வரைக. இது வந்து இந்தோ சா சாராசானிக் வந்து புது சிலபஸ், அதை கண்டிப்பாக கேட்பாங்க. நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது, விளக்கம் தருக. வாடை காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பு தேடினர்? சென்னையின் பண்பாட்டு அடையாளங்களில் என்றும் நிலைத்திருப்பனவற்றை குறிப்பிடுக. சென்னை அறிவின் நகரம் என்பதை சான்றுடன் விளக்குக. நெடுநல் வாடையில் நக்கீரர் காட்டும் மழைக்கா மழைக்கால வர்ணனைகளை தொகுத்து எழுதுக. ஞாலத்தின் பெரியது எது? மறக்கக்கூடாது மறக்கக்கூடியது எவற்றை? செல்வம் இருப்பதற்கான வழியாக வள்ளுவர் உரைப்பனையாவை? சினத்தை ஏன் காக்க வேண்டும்? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது இக்குறட்பாக்கில் பயின்று வரும் அணியை விளக்குக. இல்வாழ்க்கை சிறப்புற அறநெறியோடு வாழ்தலின் முக்கியத்துவத்தை வள்ளுவர் வழி நின்று விளக்குக. சினத்தால் வரும் கேட்டினை கூறுக. செய் நன்றி அறிதலே அறம் என்பதை வாயிறை வாழ்த்தின் துணை கொண்டு நிறுவுக. புக்கில் தன்மனை சிறுகுறிப்பு வரைக. ராமன் சுக்ரீவனிடம் கூறும் செய்தியை எழுதுக. எதிர்பாராத நிகழ்வுகளை ஜலாலுத்தீன் ரூமை எவ்வாறு உருவகப்படுத்துகிறார்? அது வந்து உருவகப்படுத்துகிறார் இருக்கு, அங்கே வா நெடு நெடுவாயிருச்சு. சங்காலத்தில் தாய் வழி சமூக முறையில் பெண்கள் பெற்றிருந்த உரிமைகள் யாவை?
பண்டைய விரிந்த குடும்பத்தின் தொடர்ச்சியை இன்றைய கூட்டு குடும்பம் விளக்கம் எழுதுக. மணந்தகம் விளக்குக. வருவர் எவராயினும் நன்றி செலுத்து இடம் சுட்டி பொருள் விளக்குக. இது எல்லாமே முக்கியமான கொஸ்டின், நல்லா படிங்க. அதே மாதிரி புக் பேக் கொஸ்டின் வந்து ஒன் வேர்டு நல்லா தரவு பண்ணிக்கோங்க. மனப்பாட பகுதி இதெல்லாம் நல்லா தரவு பண்ணிவிட்டு இதை படிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.